அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல், வழக்கறிஞர் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். இன்று சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்ற பதிவில் நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து லோன்லாம் வாங்குறாங்க. அக்ரிமெண்ட்லாம் போட்டு லோன் வாங்கும்பொழுது அந்த அக்ரிமெண்ட்டை சரியாக பார்க்காததின் காரணத்தினால ஏற்படுகின்ற இன்னல், அதுவும் குறிப்பாக சில நேரங்களில் அந்த பணத்தை சரியாக கட்ட முடியாமல் போகும்பொழுது ஏற்படுகின்ற இன்னல்களை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக நம்ம லோன் வாங்கும் பொழுது லோன் கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து படிச்சுலாம் பார்க்குறதில்ல, எந்த அக்ரிமெண்ட்டையும் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போட்டுறது தான் அதோட விளைவுகள் தான். நண்பர்களே, நிலமெங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. ஏதாவது டவுட் இருந்தால் கூட கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள், பதில் சொல்கிறேன். எனக்கு நேரம் இருக்கும் பொழுது நீங்கள் ஏதாவது டவுட்ஸ் பற்றி பதிவுகள் போட்டாலும் இந்த பதிவுகளை இதை போல் வந்து விளக்கமாக போடுகிறேன். அது நிறைய நண்பர்களுக்கும் பேர் உதவியாக இருக்கும். இந்த ஆடியோஸ் அந்த வீடியோலாம் வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் செய்யுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிந்து கொள்ளட்டும், சட்டங்களை புரிந்து கொள்ளட்டும். அதுதான் முக்கியமான எண்ணமே இந்த பதிவுகள் போடுவதற்கு. இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். நண்பர்கள் பொதுவாக வந்து ஒரு அக்ரிமெண்ட் அப்படின்னும் பொழுது எந்த ஒரு லோன் வாங்கினாலும், அதாவது நீங்கள் வந்து டிவிக்கு லோன் வாங்கினாலும் சரி, பைக்குக்கு லோன் வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டுக்கு லோன் வாங்கினாலும் சரி, எந்த லோன் வாங்கினாலும் தயவு செய்து முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அந்த அக்ரிமெண்ட்டில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படிக்கணும். எந்த ஒரு ஏஜென்ட்டும் அல்லது அந்த பேங்க் மேனேஜரோ இல்லை அந்த லோன் கொடுக்குற அந்த கம்பெனியோட மேனேஜர்ஸோ யார் எதை சொல்கிறார்களோ வாயில சொல்கிறத நம்பாதீங்க. அப்படி வாயில சொல்கிறத நம்பி நீங்கள் அந்த லோனோட அக்ரிமெண்ட்டை படிக்காமல் கையெழுத்து போட்டால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பது ஒரு சுருக்கமான பதிவு தான் இந்த பதிவு. அதாவது என்னென்ன வே வே வகைகளில் செய்வாங்க. முதல்ல அக்ரிமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நிறைய பேங்க் அக்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், வேறு எந்த அக்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், அவங்க என்ன செய்வாங்கன்னா நம்ம படிக்க கூட முடியாத அளவுக்கு ஃபாண்ட்டு சின்ன சின்ன எழுத்தில் போடுறது முதல் வேலை. அது எதுக்குன்னா அந்த சின்ன சின்ன எழுத்து போட்டிருக்காங்க அக்ரிமெண்ட்னால நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தான் அர்த்தம். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் லோன் வாங்காமல் இருக்க முடியுமா சார் அப்படின்றீங்க. நீங்கள் லோன் வாங்குங்க, தவறு இல்லை. ஆனால் லோன் வாங்கும் பொழுது அந்த அக்ரிமெண்ட்டை படித்து பார்த்து உங்களுக்கு எதிராக ஏதாவது அதில் சரத்துக்கள் இருந்தால் அதை மாற்றுங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அப்படியே பிரிண்டடு அக்ரிமெண்ட்டில் தான் கையெழுத்து போடணும்னு அவசியம் இல்லை. அவங்க என்ன பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்களோ அப்படியே நம்ம கண்ணை மூடின்னு கையெழுத்து போடணும்னு அவசியம் கிடையாது. அதில் மாற்றி இருந்தால் மாற்றி நீங்கள் இது பண்ணுங்கள், மாற்றி கொடுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நான் கையெழுத்து போடுறேன்னு சொல்லலாம். அப்போது என்ன அப்படின்னா முதல்ல அவங்க செய்யக்கூடிய வேலைகள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன எழுத்துக்கள், நீங்கள் படிக்கக்கூடிய அளவுக்கு கண்ணுக்கு தெரியாத எழுத்துக்களை பதிவிடுறது ஒரு விஷயம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஏதாவது இந்த லோன் கட்டும் பொழுது பிரச்சனைகள் ஏதாவது இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனைக்குரிய வழக்குகளை வந்து எந்த இடத்தில் நடத்துவது அப்படின்றது தான். அதை நாங்கள் வந்து ஜுரிஸ்டிக்ஷன்னு சொல்லுவோம். ஜுரிஸ்டிக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வழக்கு தொடுப்பதற்கு எந்த இடத்தில் தொடுக்க வேண்டும் என்று. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி பாம்பேல ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு வைங்களேன். நீங்கள் அக்ரிமெண்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வந்து சென்னையில் இருப்பீங்க, இல்லை நீங்கள் மதுரையில் இருப்பீங்க, இல்லை கன்னியாகுமரியில் இருப்பீங்க, இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருப்பீங்க. நீங்கள் வந்து அங்கே தான் லோன் வாங்குவீங்க. ஆனால் அந்த கம்பெனி, லோன் கொடுக்குற கம்பெனியோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வந்து பாம்பேல இருக்கும். ஸோ அக்ரிமெண்ட்ல என்ன போடுவாங்கன்னா, எந்த ஒரு வழக்கு பிரச்சனை வந்தாலும் பாம்பேல தான் வழக்கு தொடர வேண்டும்னு இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லை ஒரு லட்ச ரூபாய்க்கு லோன் வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு எக்ஸாம்பிள். நீங்கள் கட்டுறதுல டிஸ்பியூட் ஆயிடுச்சு, ஒரு பத்தாயிரமோ ஐயாயிரமோ டிஸ்பியூட்டுன்னு வைங்களேன். நீங்கள் இங்கேருந்து மா பாம்பேயில் போயிட்டு கேஸ், that is Mumbai, மும்பையில் போய் நீங்கள் கேஸ் நடத்த முடியுமா? போக்குவரத்து செலவு இதெல்லாம் என்ன ஆச்சு யோசிச்சு பாருங்க. அப்போது இவங்க பிரான்ச் ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு பல இடங்கள்ல லோன் கொடுத்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னா என்ன ஆகும்னா, ஒரு வகையில் இது உங்களை ஏமாற்றுவது. எப்படின்னா, உங்களால் அங்கே போக முடியாது, வேறு வழி இல்லாமல் இந்த பணத்தை எக்ஸ்ட்ரா கொடுத்தாகணும். அதாவது வட்டிக்கும் இது கந்து வட்டியோட மோசமான ஒரு ஒரு வகையான திருட்டுன்னே சொல்லலாம் இதை. அந்த மாதிரி மக்களோட வந்து சுரண்டுவதுன்னு அர்த்தம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் நீங்கள் இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் ஆர்பிட்ரேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ஆர்பிட்ரேஷன் அதாவது ஆர்பிட்ரேஷனில் தீர்த்துக்கிறோம் அப்படின்னு தீர்வுகளை செய்வதுன்னு இருக்கும். ஆர்பிட்ரேஷன்னா என்னன்னா, கோர்ட்டுக்கு போகாமல் நாம் வந்து சமரசம் செய்து கொள்வது. அதாவது பேச்சுவார்த்தை மூலியமாக யார் நம்ம பேங்க் மேனேஜரோ இல்லைன்னா வழக்கறிஞரோ யாராவது வச்சு சமரசம் செய்து கொள்வதற்காக ஒரு ஷரத்தும் இருக்கும் அதில். அந்த ஷரத்து விஷயங்களை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படின்னா, அந்த ஷரத்தும் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கோயம்புத்தூரில் ஒரு லோன் வாங்கியிருப்பீங்க, ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கல்கட்டாவில் போய் அதை சமரசம் தீர்வு பண்ணிக்கணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் படித்து பார்க்காம கையெழுத்து போட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் இங்கேருந்து எங்கே போக வேண்டியது வரும், கல்கட்டாவுக்கு போக வேண்டியது. ரீசெண்டாக ஒரு நண்பர், ரீசன்ட் நண்பருடைய கேஸை தான் சொல்கிறேன். அவர் ஒரு லோன் வாங்குறாரு. அதில் ஒரு நாலரை லட்சம் ரூபாய் கட்டக்கூடிய பிரச்சனையில் வந்து அந்த செக்கை பவுன்ஸ் பவுன்ஸ் பண்ணுறாங்க. அந்த நாலரை லட்ச ரூபா செக்கை எடுத்துகிட்டு போயிட்டு கல்கட்டாவில் போடுறாங்க. இப்போ இந்த கல்கட்டாவில் போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே இருந்து அவர் கல்கட்டா போயிட்டு வரணும்னா என்ன ஆகும் செலவுன்னு யோசிச்சு பாருங்க. அங்கே ஒரு வழக்கறிஞர் நியமித்து கேஸை நடத்தணும்னா என்ன ஆகும்னு பாருங்க. ஆக்சுவலாக இந்த நாலரை லட்ச ரூபாய் அவர் கட்ட வேண்டிய சூழ்நிலை சட்டப்படி கிடையாது. ஆனால் கஷ்டப்படுத்த வேண்டும் என்கின்ற விஷயத்துல ஒரு நிதி நிறுவனம் வந்து அந்த மாதிரி வந்து செக்கை தூக்கிட்டு போயிட்டு, செக்கு கூட இல்லை, அந்த செக்கை வச்சு ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் போடுறதுக்கான முயற்சியை எடுத்திருக்காங்க.
ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும். அதனால் லோன் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் உஷாராக இருந்தால் மட்டும் போதாது, உங்களுடைய நண்பர்கள் மற்றவங்களுக்கெல்லாம் இந்த ஆடியோக்களையும் வந்து அவங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் சொல்லுங்கள், உங்கள் நண்பர்கள் யாருன்னா லோன் வாங்க போகிறாங்கன்னா அது பேங்காக இருக்கட்டும் எங்கேயா வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் செய்ய வேண்டிய முறை என்னென்னா முதல்ல அந்த அக்ரிமெண்ட்டை படித்து பார்க்கணும். அக்ரிமெண்ட்டை படித்து பார்த்து அக்ரிமெண்ட்டில் அதாவது எப்பயுமே வந்து லோனில் லோனுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுதோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை தான் வாங்க முடியும். அதுக்கு மேலெலாம் இவங்க இன்ட்ரெஸ்ட் போட முடியாது. அதே போல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் என்ன, இப்போ ஒரு செக் பவுன்ஸ் ஆச்சு, அதுக்கு என்ன சார்ஜ் போடுவாங்க, என்ன இது, இதெல்லாம் வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் பிரகாரம் இருக்கா, இதெல்லாம் ஒரு கிளான்ஸ் பார்க்கணும். ஒரு லோன் வாங்கும்பொழுது ஒரு அக்ரிமெண்ட்டை ஒரு ஒன் ஹவரோ டூ ஹவரோ இல்லை த்ரீ ஹவர்ஸோ அதை எடுத்து படித்து பார்த்து, இல்லை கண்ணுக்கு தெரியாத மாதிரி போட்டிருந்தாங்கன்னா போய் முழு ஒரு நல்ல காப்பியாக எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அதை ரீட் பண்ணி அதில் ஏதாவது மாற்றங்கள் செய்யணுன்னா நீங்கள் மாற்ற சொல்லி கையெழுத்து போட்டிங்கன்னா பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா நீங்கள் பத்தாயிரம், நீங்கள் நினைக்கலாம் ஐயாயிரம் பத்தாயிரம் தானே இங்கேருந்து பாம்பே அதுக்கு பதிலாக பைசாவை கொடுத்துடலான்னு. ஆனால் இதுபோல் எத்தனை நபர்களை அவங்க வந்து இந்த மாதிரி ஜூரிஸ்டிக்ஷன் பற்றி வச்சோ இல்லை கண்டிஷன்ஸ் அக்ரிமெண்ட்டில் போட்டாங்க சைன் பண்ணிட்டாங்கன்றதை வச்சோ ஏமாற்றுவார்கள் என்று பார்த்தால் நிறைய இருக்கும். அதாவது சில கம்பெனி பேர் சொல்லலை, ஆயிரக்கணக்கான கோடி தள்ளுபடி பண்ணாங்க கவர்மெண்ட்டில் வந்து கட்டாமல் லோ தள்ளுபடி பண்ணாங்கன்றாங்க. ஆயிரக்கணக்கான கோடி தள்ளுபடி பண்ணும்போது உங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம்ன்ற விஷயத்தெல்லாம் கணக்கு போட்டிங்கன்னா அவங்க பலாயிரம் கோடி உங்ககிட்ட வேற இந்த மாதிரி ஏமாற்றி வாங்குவதற்கான வழிவகைகள்லாம் இருந்து கொண்டிருக்கு. இப்போ நான் சொல்றது ஆதாரம் இல்லாமல் சொல்லலை, ஆதாரம் இருக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன். பல கேஸ் நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. அதில் இப்போ ரீசெண்டாக சொன்ன கேஸ் தான் நான் கல்கட்டா கேஸ் சொல்கிறேன். அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே இருந்துக்கிட்டு அங்கே வாங்கன்னுவாங்க, டெல்லியில் கேஸ் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வந்து அலைக்கழிப்பார்கள். நீங்கள் வேறு வழி இல்லாமல், நீங்கள் அதான் சொல்கிறேன்னா ஐம்பதாயிரம் வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையிலலாம் வரும். ஐம்பதாயிரம் லோன் வாங்குறீங்கன்னா எப்படியும் இருபதாயிரம் முப்பதாயிரம் இன்ட்ரெஸ்ட் கணக்கு வச்சு தான் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வழக்கு அது இதுன்னு உங்களை கஷ்டப்படுத்துனாங்கன்னா அது எக்ஸ்ட்ரா தேவையில்லாமல் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நீங்கள் செலவு பண்ணணும். ஸோ இதை எல்லாம் வந்து நாம் தவிர்க்கணும்னா முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அக்ரிமெண்ட்டை படிக்கணும். லோன் வாங்கும் பொழுது அக்ரிமெண்ட்டை படிக்கணும். நமக்கு அவசரம் இருக்கிறது, தேவை இருக்கிறது அப்படின்ற காரணத்தில் நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா, லோனை கண்ணை மூடிட்டு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி வாங்கினீங்கன்னா அதோடைய எதிர் விளைவுகள் உங்களைத்தான் மிகப்பெரிய அளவில் கஷ்டப்படுத்தும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் மன ரீதியாகவும் கஷ்டப்படுத்துன்றதை புரிஞ்சுக்கங்க. அதே போல் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அதை சட்டப்படி நீங்கள் ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் ஒன்று. ரெண்டாவது, நீங்களும் வழக்கு தொடரலான்றது புரிஞ்சுங்க. இப்போது இந்த மாதிரி வந்து தவறான ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு கல்கட்டாவில் ஒருத்தர் கேஸ் போடுறாருன்னா அவரை பற்றிய வழக்கை வந்து நிச்சயமாக நம்ம எந்த இடத்துல வாங்கணுமோ அந்த இடத்துல கேஸ் போடுறதுக்கான ரைட்ஸ் நமக்கு இருக்கான்னா நிச்சயமாக இருக்கிறது. இந்த மாதிரி ஏமாற்றி செய்கிறார்கள் என்றால் அந்த ஏமாற்று வேலையை வந்து நம்ம வந்து நிரூபிப்பதற்கான வழிவகைகள் இருக்கிறது. அதாவது சட்டம் நமக்கு உதவி செய்யும். ஆனால் சட்டம் உதவி செய்யும் என்பதற்காக கண்ட இடத்துல கையெழுத்து போட்டு வந்தீங்கன்னா உதவி செய்யாது. அதே போல் சில நுணுக்கங்கள் rules Reserve Bank of India என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படித்தான் அக்ரிமெண்ட் இருக்கணும், படித்து பார்க்குற அளவுக்கு இருக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த அக்ரிமெண்ட்டே செல்லாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். தெரியலன்னா அதோடைய விளைவு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து உங்களுடைய பொருளாதார இழப்பு, மன உளைச்சல் என்பது மிகப்பெரிய அளவில் நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். நண்பர்களே, இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கூட பதிவிடுங்கள். அதே மாதிரி எனக்கு ஃபோன் கூட பண்ணலாம். என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. எப்போ எனக்கு டைம் இருக்கிறதோ நிச்சயமாக உங்களுக்கு பதில் பதிவை போடுவேன். இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்ற பதிப்பானது எதற்காக என்றால், நீங்கள் சட்டங்களை புரிந்து கொள்ள வேண்டும், சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் விளைவாக உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். அதற்காகத்தான் நிலமெங்கள் உரிமை கட்சி இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்ற ஒரு பகுதியை தொடர்ந்து பதிவிட்டுக் கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை போட்டிருக்கிறோம். சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சமுதாய சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஃபார்வர்டு செய்யுங்கள். எதனா டவுட்ஸ் இருந்தாலும் நிச்சயமாக எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.